என்ன நாடு வந்து சேரவில்லையே. என் மகன் என் மகனும் வரவில்லை. ஏண்டா என் மருமகனும் வரவில்லையாடா?
கூப்பிட்டா எம்மா
கூப்பிடுறா.
ஏன் என்ன என்னன்னு கேக்குற?
அப்படியே நீ வெளிய வந்தாவே என் ஜக்காலத்துக்கு வந்து
நெருப்பள்ளி கொட்டிக்க சொல்லு, சூடா இருக்கும் பனிக்கு. என்னப்பா அப்பா என்ன செய்தி?
அம்மா, ஒரு சந்தோஷமான விஷயம். போருக்கு சென்ற கணவன் திரும்பி வந்துட்டார் உன் கணவர்.
வரட்டும். என்னப்பா அதுக்கு?
என்ன என்னடா அலட்சியம்?
ஆமா
அது வந்து ஹோட்டல் சாப்பாடு, அது அப்படித்தான் இருக்கும்.
கணவர் வந்து விட்டாருன்னு சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கணும்.
ஆமா, வெளி மேசலு
அலட்சியமா வந்துட்டாரான்னு கேக்குறீங்க. அது மட்டும் இல்லம்மா, நீ மாமியார் வீட்டுக்கு போக போறமா?
என்னப்பா? அப்பா திருமணம் நடந்து நாலு முதல் தாய் வீட்டுல இருந்துட்டேன். இப்ப போயிட்டு மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொன்னா மாமியார் வீட்டுல சாணி போடணும், பெருக்கணும், கோலம் போடணும், தண்ணி எடுக்கணும், துணி துவைக்கணும், சமையல் செய்யணும், கயனி கட்ட வேலை எல்லா வேலை இழுத்து போடணும் செய்யணும் மாமியார் வீட்டுல.
சும்மா உட்கார வச்சு தீனி போடுவாங்களா?
ஆனா தாய் வீட்டுல அப்படி கிடையாது.
ஆமா,
வேலை செய்யறது போச்சு, வேலை செய்யறதுல போச்சு. சாப்பிட்டு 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 பஞ்சல தூங்கினே இருக்கலாம்.
தூங்கி தூங்கி தான் இந்த போய் சாய் போயிது உடம்பு. உனக்கு உங்க அப்பாவுக்கும்.
உம்
எவ்வளோ தாதி பெண்கள்றான், அதுதான் வேலை செய்ய உடலே மகளே. சரி, அது மட்டும் இல்லம்மா, போகணும் இல்ல ஒரே நாள் கூட இருக்கக்கூடாது.
நான் போறப்ப இல்லைன்னு சொல்ல அப்பா ஒரு வாரம் இருந்துட்டு போறேன்ப்பா தாய் வீட்டுல. என்னப்பா இப்படி பேசுறீங்க? நான் இருந்தா போவேன், நீ எப்படி போங்க.
ஆ
நானும் இதுக்கு முன்னாடியே போறேன்.
சரி, எப்படியா அப்பா? ஏய், ஏன்டா என் உயிரை எடுக்கிற நீ வேற? என் மகன் என் மகன் மாமியாருக்கு போல சந்தோஷப்படுற.
உயிர் நானே எடுப்பான், நான் எடுக்க மாட்டேன், எவன் தான் எடுப்பான்.
ஏய், அவன் எடுத்துட்டு பதில் நீ எடுத்துருவ. ஏம்பா, என் மகளை அழைத்து வர.
ஏம்மா ஆமா,
என்னப்பா
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு அன்பான வார்த்தை, ரெண்டு ஒரு வார்த்தை பேசு.
எங்கிருந்து போடு கொடுக்கு வந்து தெரியல.
என்னடா
போடு கொடுக்கு நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது.
இதுக்கு முன்ன தாய் வீட்டுல இருந்தேன், இதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு போக போறேன்.
இங்க இவ்வளவு இங்க இவ்வளவு கெட்ட, அங்க போய் யாரு கெட்டு தெரியும்?
அடக்கோட அங்க யாரு கிடையாது. அப்ப என்ன செய்யணும்?
என் மகன் அப்படியே மட்டும் ஆளாடா. நீ வாமா, கணவர் வந்துட்டார்.
என்னப்பா அப்படியா?
அன்பான வார்த்தை ரெண்டு ஒரு வார்த்தை பேசுப்போம்.
பேசுற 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 பேசுற.
வந்த, எதுக்கு வந்தேன்? ஆக்கி வச்சனே கோட்டிக்கினே இல்லையா?
யா வந்து என்னத்துக்கு வந்து
புடியாமா கேப்பாங்க,
என்னடா
தாலி கட்டிய கணவன் எதற்காக வருவான்?
புடியா கேப்பாங்க.
வேற எப்படி கேட்பாங்க?
எப்படி கேக்குறா பாரு. ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்ன துண்ற, பீ துண்டுறாங்க.
டேய், சாப்பிடுவார்
காலையில போய் அங்கேயே போய் சொல்றாங்க.
அப்பா.
என்ன பேச
சரிப்பா பேசல,
கண்டிப்பா மாமியார் வீட்டுக்கு போ.
சரிப்பா போகல இல்லைன்னு சொல்ல.
அமரா
மாமா
அமரா மருமக பிள்ளைங்க என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன்.
இதே டைலாக் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு சொல்றேன்.
என் மகளுக்கு ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கணும். அழுகிற கண்ணீருக்கு இடமே இருக்க கூடாதப்பா.
நீ அழிவாத,
மாமா, ஒரு காலம் நீங்கள் கலங்க வேண்டாம். உன் மகளை நான் கரம் பிடித்தேன் அல்லவா? நீங்கள் போயிட்டு வாங்க, மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
நீ அழிவாத, நீ அழுதா என் கண்ணுல தண்ணி விட்டுது.
ஏண்டா உனக்கு கண்ணை மட்டும் தானே தண்ணி வரும், கண்ணு போ.
ஆ சரி, நீங்க போயிடுறீங்களா?
ஆமா.
போயாச்சுமா. அதாவது எங்க அம்மா வந்து சூதுவாது இல்லாதுங்க, சூதுவாது.
ஆ தெளிவா பேசுறா.
அதனால நீ தான் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும். என்ன ஒண்ணு நீ செய்ய மாட்டே, எங்க அம்மா தான் ஒண்ணு செய்வாங்க.
ஆ அம்மா ஃபாஸ்ட் அவங்க.
டேய்,
ஏம்மா நான் போயிட்டா உசாரா
அவகிட்ட சென்று வா மகனே.
வரேன்.
நான் எவரா இவன் சந்தோஷமா போறாங்களா ஆட்ட மாட்டத்தோட விடுவனா?
ஐயா
விடமாட்டேன். நான் எப்பேற்பட்டவன்? குமரும் எரிமலை, கொந்தளிக்கும் கடல், வீசும் சூறை காற்று.
அப்படி போடு,
இதை விட பயங்கரமானவன் என்பது அவனுக்கு தெரியாது. அவனு வைக்கிறா வேட்டு.
போகலாம் போலாம் போ.
பாம்பு வழியில விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம். ஆனா எனக்கு இந்த உடல் முழுது விஷம்.
ஆமாய்யா.
அந்த ராமாயணத்தின் தானே கூனி, அதே போல அந்த மகாபாரதத்தில் தானே ஜகுனி, அதே போல அவருடைய குடும்ப ஜகுனி யார் தெரியுமா?
குணி ஜகுனி யாரையா?
இந்த ஐயா தாண்டா வர்ற.
ஆகட்டையா.
டேய் பார்த்தாயடா,
என்ன அவன் என்ன அவன் பாட்டுன்னு பாடிக்கினே போய்ங்கிறான் உக்கால் போய்.
வாடகை சந்தோஷமாக ஆட்ட மாட்டத்தில் போறானே, விடுவனா?
ஆமா, அவன் உள்ளாமா அவனை விட்டக்கூடாது. ஆ என்ன செய்யலாம்?
டேய் அவன் என்ன செய்யறான்? போட்டு அமுக்க அப்படியே.
யார் என்று தெரியவில்லை.
படா படா படா.
டேய் படிங்க
என்னடா பண்ண பாடு?
மண்டை மேல அவனை அடிச்ச மாதிரி ஒரே அடி ஒண்ணு அடிக்க போறான்.
கொலை கேசு
ஏய் அட பாவி செத்துட்டான் அவன்.
கொலை என் கொலையா நடக்குதா எப்பா?
என்ன
நான் இல்லாத பழத்துல போய் மாட்டிக்கினே.
சண்டைக்காரனோட விட்டுருவாங்களே, சாட்சிக்காரன் என்ன தானே பிடிப்பாங்க.
ஆ உன்னை பிடிப்பாங்களா? உன்னை பிடிக்க மாட்டாங்க.
ஏன்னா நீ இருபத்தி நாலு தானப்பா எனக்கு பயமாக்குது.
நான் இருக்கும் போது உன்னை பிடிப்பாங்களா?
எனக்கு போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எங்க தாலி அறுப்பியோ?
யார் தாலியா?
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அது ஒன்று
டேய் டேய் டேய்,
ஏங்க எப்படி என்ன செய்யணும்?
சமா சமா இல்லடா இல்லடா.
அந்த தாலி அறுத்து போடுறீங்க.
தாலி தானே, இவ்வளவு தானே ஆகட்டுங்க.
உனக்கு நான் அரை கிலோ தாலி கட்டுறேன்.
அடாடாடாப்பா வந்துக்கிறாரா? ஜா ஜார்ஜ் புட்ஸு அரை கிலோ தாலி கட்டுறாராம்.
அது எப்படி இருக்கா?
அரை கிலோ தாலி கட்டுறாலே ஆயிரம் ரூபாய் கூலிக்கு என்னத்துக்கு வரணும்?
மண்டை மேல ஒரு கேட்டு போட்டு.
என்னத்தா அது பஸ்.
அது எப்படி இருக்கா? நாய்க்கு சங்கிலி கட்டின மாதிரி இருக்காது.
அப்ப நாய் ஏங்க.